ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 கிரெடிட் ஆகவில்லையா? 30 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்யலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுகவின் தேர்தல் அறிக்கை அறிவிப்புகளில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படும் என்பதும் ஒன்றாகும். இந்த அறிவிப்பை செயல்படுத்த கடந்த ஆண்டு மார்ச் 27ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிட்ட முதல்வர் ஸ்டாலின் திட்டத்துக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்றும் பெயரிட்டார். இத்திட்டம் மூலம் கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரையிலான காலத்தில் முகாம் வாழ் இலங்கை தமிழர் குடும்பங்களை சேர்ந்த 14,723 மகளிர் உட்பட மொத்தம் 1,15,27,172 மகளிர் பயன்பெற்று வருகின்றனர். இதற்கிடையில் முன்னதாக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டது. அவ்வாறு மேல்முறையீடு செய்தவர்களில் 1.48 லட்சம் பேரது விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. இந்த விண்ணப்பதாரர்களுக்கும் தற்போது ரூபாய் 1000 உரிமை தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக மேல்முறையீடு செய்து உங்கள் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என SMS வந்த 30 நாட்களுக்குள் இ-சேவை மையம் மூலம் மட்டுமே மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்றும் தகுதி வாய்ந்த பயனாளி என்பதற்கான ஆவணங்களுடன் வருவாய் கோட்ட அலுவலருக்கு மேல்முறையீடு செய்ய வேண்டும் என அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுகவின் தேர்தல் அறிக்கை அறிவிப்புகளில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்கப்படும் என்பதும் ஒன்றாகும். மேலும் இத்திட்டம் மூலம் கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரையிலான காலத்தில் முகாம் வாழ் இலங்கை தமிழர் குடும்பங்களை சேர்ந்த 14,723 மகளிர் உட்பட மொத்தம் 1,15,27,172 மகளிர் பயன்பெற்று வருகின்றனர். இதற்கிடையில் முன்னதாக விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் வழங்கப்பட்டது. அவ்வாறு மேல்முறையீடு செய்தவர்களில் 1.48 லட்சம் பேரது விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. மேலும் இந்த விண்ணப்பதாரர்களுக்கும் தற்போது ரூபாய் 1000 உரிமை தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.